Welcome to Zero Relax Life. இன்றைக்கி யோகா கிளாஸில் சாந்தி மேம் வந்து ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வார்ம பயிற்சி பண்ணுறாங்க. கைகளை பக்கவாட்டில் சோல்டர் லெவலில் நல்லா நீட்டி ஒரு கிளாப் சவுண்டோட ஒரு வார்ம பயிற்சி பண்ணுறாங்க. நம்ம எந்த ஒரு ஆசனம் பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கு வந்து வார்மப் பண்ணிட்டு தான் ஆசனம் பண்ணணும். அப்போ தான் நம்ம பாடி ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், யோகா செய்கிறதுக்கு தயாராகும். ஓகே மேம், இப்போ ஆசனம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து viriksasanam ஏகபாத ஆசனம் செய்ய போகிறாங்க. இப்போ அதுக்கு அவங்க வந்து கால்களை மடித்து வைத்து கொள்கிறாங்க. இப்போ அடுத்து கைகளை உயர்த்தி கைகளை கூப்பிய ஸ்டேஜில் நிற்கிறாங்க. முடிந்த அளவு அவங்க நின்று இவங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிருக்கு. நம்ம இது வந்து ஆன்லைன் கிளாஸுக்காண்டி அப்படியே எடுக்கிறோம். மெதுவாக கால்களை கீழே இறக்கிக்கங்க மேம். ஓகே, இப்போ அடுத்த கால் மாற்றி செய்கிறாங்க. வலது காலை மடித்துக்கிறாங்க. பார்த்து மெதுவாக வலது காலை மடித்து மூச்சை இழுத்துக்கிட்டே கைகளை கூப்பி நிற்கிறாங்க. 1 2. ஓகே, பரவாயில்ல. அடுத்து இன்னொரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நம்மளை பார்த்து எல்லோரும் செய்யணும். ஆன்லைன் கிளாஸ் மாதிரி இது வந்து ஆன்லைனில் யோகா வந்து கற்றுக்கணும். நம்மளை மாதிரி வீட்டில் இருக்க லேடிஸ்க்கும் சிம்பிள் யோகான்றது ரொம்ப சிம்பிள். அதுக்கு வந்து சுடிதார் தான் போட்டு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உடம்புக்கு நம்ம வீட்டில் இருந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி சாரீ சுடிதார் இருந்தால் ஓகே. இப்போ வந்து இவங்க வந்து 6 கவுண்டிங் கிட்டக்க நின்றுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் மாற்றி செஞ்சுருக்காங்க. அதுக்கு மாற்றாக அடுத்த ஆசனம் நிற்கிறாங்க. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஆசனம் வந்து செய்ய செய்ய நல்லா ப்ராக்டிஸ் ஆக ஆக நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் கிட்டக்க இந்த ஆசனம் நின்றுக்கலாம். அதனால தான் நம்ம வந்து முதல்ல வந்து ஜோதி மேம் நம்ம வித் சப்போர்ட், வால் சப்போர்ட்டோடு இந்த ஆசனம் செஞ்சாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆனதுனால சப்போர்ட் இல்லாமல் செய்து இந்த விருக்ஷாசனத்தை செய்து காமிச்சிருக்காங்க. இதே வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகி ஒரு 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 மாதத்துக்கிட்டக்க நல்லா ப்ராக்டிஸ் ஆச்சுன்னா அவங்க வந்து இப்போ கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிறாங்க. நார்மல் ப்ரீத்திங் ஒவ்வொரு ஆசனம் செய்கிறப்பையும் செய்து முடிச்சதுக்கப்புறமும் நார்மல் ப்ரீத்தின் ப்ரீத் அவுட் ஒரு 3 டைம்ஸ் பண்ணிக்கணும். அது நம்ம ஆசனம் செய்கிறதுக்கு உண்டான நல்லா அடுத்து செய்கிறதுக்கு உண்டான சக்தியை கொடுக்கும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you ma'am.